இப்ப ஷேமத்தை கூட்டிட்டு போன இன்டெலிஜென்சி அவளுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சிக்னல் எப்படி அனுப்புறது, கன் எப்படி யூஸ் பண்றது, சண்டை எப்படி போடுறதுன்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா அவளுக்கு கம்மியான டைம் இருக்கு, அதுக்குள்ள அவ இதெல்லாம் கத்துக்கணும்னு சொல்லிட்டு அவளுக்கு கடுமையான ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இவ்வளவு கஷ்டமான ட்ரைனிங் கொடுக்கறதுனால ஷேமத்தால தாங்கிக்க முடியாம அழுதுடுறா. தன்னோட அப்பாக்கு ஃபோன் பண்ணதும் அவரோட அப்பா ஆறுதல் சொல்லவும் இவளுக்கு மறுபடியும் தைரியம் வருது. அதுக்கப்புறம் ஷேமத் எல்லா ட்ரைனிங்கையும் சூப்பரா பண்ணி அந்த ட்ரைனிங்கையும் பண்ணி முடிக்கிறா. இப்ப இன்டெலிஜென்ஸோட தலைவரோ ஷேமத் கிட்ட நீ இப்ப ரெடி ஆயிட்ட. இப்ப இன்டெலிஜென்ஸோட தலைவரோ ஷேமத் கிட்ட நான் முன்ன பார்த்த பொண்ணு மாதிரி இல்ல, உன்னால இந்த மிஷினை கண்டிப்பா பண்ண முடியும்னு சொல்றாரு. அதோட உனக்கு தேவையான உதவியெல்லாம் அங்கேயே கிடைக்கும், அங்க எங்களோட ராய் ஏஜென்ட் இருக்காங்க, அவங்களோட நம்பர் இதுதான், ஆனா அந்த நம்பர்லாம் நீ மனப்பாடம் பண்ணணும்னு ஷேமத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. ஷேமத்துக்கு நம்பர் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸியான விஷயம்ங்கிறதுனால அவ ஈஸியா மனப்பாடம் பண்ணிடுறா. அதோட இவங்க பேசிக்கிற கோட் வேர்ட்ஸையும் ஷேமத்துக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப பாகிஸ்தான்ல இருந்து வந்த அந்த ஆர்மி ஆபீசர் ஃபேமிலி ஷேமத்தை கல்யாணம் பண்ணிட்டு அவளையும் பாகிஸ்தானுக்கு இப்ப கூட்டிட்டு போறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.